வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது இந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் இதுல வந்து 2 பேர் வந்து ஓடவும் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, பேரம் பேச மாட்டாங்க அப்படின்னு 2 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதாவது பேரம் பேசுறதுல திறமையானவங்க அப்படின்னு செலக்ட் பண்ண வேண்டியது வந்து சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருந்து ஒருத்தர், இங்க ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி. அதுல செலக்ட் பண்ணதுல ஒரு 11 ஓட்டு என்னமோ இவரு வாங்கினா திவாகர், ஒரு 8 ஓட்டு பார்வதி வாங்கினாங்க, 3 ஓட்டு வியானா, 3 ஓட்டு ஆரோரா, அப்புறம் கலையரசன் ஒரு 3 ஓட்டு நினைக்கிறேன். ஸோ இப்படி எல்லாமே டிவைட் ஆச்சு. அதுல 3வது ஓட்டு வரும்போதே ஐயோ நம்மளுக்கு ஆப்படிச்சிருவாங்கன்னு கதறி அழுதாங்க வியானா. அதுக்கப்புறம் பார்வதி, டேய் என்னடா குத்திக்கிட்டே இருக்கீங்க, முடிவு பண்ணிட்டீங்க போல் இருக்கு அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே எஃப்ஜேலேருந்து ஏன் நம்ம கலையே அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டாரு. ஸோ இப்படி எல்லாரும் ஓட்டு போட்டு அவங்க அந்த கியூசி குவாலிட்டி செக்குக்கு வந்து பார்வதியும் திவாகரையும் தேர்ந்தெடுத்தாங்க. இதுல நடந்த சம்பவங்கள் தான் நம்ம இங்க பேச போறோம். மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா வியானா பார்வதி கிட்ட தான் கேமே இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஓட்டு வந்த உடனே வியானா வந்து கதறி அழ ஆரம்பிச்சாங்க. என்னை வேணுன்ட்டு எல்லாரும் போடுறீங்க, நான் வந்து ஓடி விளையாடணும்னு நினைக்கிறேன், என்னை வந்து இப்படி பழி வாங்குறீங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஓட்டே இல்லை, ஏன்னா எல்லாரும் பயந்துட்டு போட்டு போடாமல் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் பார்வதி பொறுத்த வரைக்கும் பார்வதி போடுங்கடா குத்துங்கடா எஜமா குத்துங்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மாதிரி சொன்னாங்க. பட் இதுல என்னன்னா அவங்க பார்வை இருக்கு இல்லையா, பார்வதி வந்து பரவாயில்லடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி இன்னும் 2-3 ஓட்டு வரவே ஷாக் ஆயிட்டாங்க. அடடா நம்மளை வச்சு சேரானுங்களே இவனுங்க அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதற்றத்துல பார்வதி இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல வியானாக்கு அதுக்கப்புறம் ஓட்டு வரல. பட் அவங்க வந்து இப்ப கேம் விளையாடுறதுக்கு வந்துட்டாங்க, காயின் சம்பாதிக்கணுங்கிற ஒரு இது அவங்க நினைச்சது நடந்துச்சு. பட் பார்வதியும் இவர் வந்து திவாகர் இருக்கார் இல்லையா, திவாகர் வந்து எனக்கு நானே ஓட்டு போட்டுக்கிறேன்னு ஓட்டு போட்டார். அதனால எல்லாரும் திவாகருக்கு, அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருந்து திவாகரையும் இங்க வந்து அப்படி கொஞ்சம் 4-5 பேரை செலக்ட் பண்ணாங்க. பட் அரோரா பேர் சொன்னாங்க, கலை யாரோ ஒருத்தர் Vikram பேரை கூட சொன்னாங்க. பட் அதெல்லாம் பயங்கரமா இருந்தது. ஆனா பார்வதிக்கு வந்து திரும்ப திரும்ப ஓட்டு வரவே 7-8 ஓட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி பதறிட்டாங்க, என்னடா அது எல்லாம் வச்சு செய்றீங்க அப்படின்ட்டு, வாங்கடா உங்களுக்கு குவாலிட்டி செக்ல வச்சு சேரண்டா உங்களை அப்படின்லாம் கொண்டு போனாங்க. இவர் காலையிலேயே பாத்தீங்கன்னா வியனாவும் சரி, வியானா அண்ட் பார்வதி இவங்க தான் ரூம் கிளீனிங் இல்லையா, அந்த ரூம் கிளீனிங் போனாங்க. ஒரே பதற்றம், அங்க ஒரே சண்டை. வியானா நாங்க பெருக்கிறப்பதான் பெருக்கோம், உங்களுக்கு என்ன, நாங்க போய் மேக்கப் போட்டுறோம், நான் போய் டீ குடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி போனாங்க. 2 பேரும் வச்சு செய்யறாங்க, நாங்க வரும்போதுதான் வருவோம் போங்கடா அப்படின்ட்டு. அது எஸ்ஜே வந்து இதுக்கு டாஸ்க் பண்ண அதுக்கு டாஸ்க் பண்ணி எல்லாரையும் உயிரை வாங்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லையா இதுல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல. அதனால பார்வதி நீங்க இந்த இதெல்லாம் கூட்டுங்க, இந்த குப்பையெல்லாம் கையில எடுத்து போடுங்க, இதை கொண்டு போய் வெளியில வைங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க எல்லாம் எடுக்கலாம் மாட்டோம், குப்பையை நாங்க தொடவே மாட்டோம், நீங்க உங்க கையில எடுத்து போட்டு ஒரு கவர்ல போட்டு கொடுங்க, நாங்க கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு நீங்க தான் இந்த வேலையை செய்யணும். சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்க ஏதாவது அப்படி ஒரு வேலை செஞ்சா நாங்க ரூலை மீறினதா, ஏன்னா எங்களுக்கு வேலை செய்யக்கூடாதுன்றதான் ரூல், நீங்க தான் வேலை செய்யணுங்கிறது ரூல், அப்ப நீங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சண்டை போட Kani வந்தாங்க. Kani தான் இதுக்கு பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. அவங்க நிறைய பேசினாங்க. நீங்க வந்து இப்போ வேலை செய்ய போறீங்களா இல்ல வந்து உங்களுக்கு போய் வேலையை விட்டு தூக்கவா அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் பணிஞ்சமா இருக்கு. அப்ப எங்களுக்கு கிளவுஸாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கிளவுஸுக்கு அரேஞ்ச் பண்ணாங்க. 2 பேரும் ஆளுக்கு ஒரு கிளவுஸை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்க அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கும் பஞ்சாயத்து தான், நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன் ஒரே பிரச்சனை. அது போல வியானா என்ன சொல்றாங்கன்னா, Kani வந்து வேணுன்ட்டு நம்மள பழி வாங்குறாங்க, அவங்க வந்து ஒருதலை பட்சமா பேசுறாங்க, கேப்டன்கிறவங்க வந்து 2 பக்கமும் பேசணும், அவங்க அந்த பக்கத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பெரிய கம்ப்ளைண்ட். ஸோ அது ஒரு பக்கம் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனா பார்வதியை பொறுத்த வரைக்கும் வச்சு செய்யறாங்க. அது மாதிரி சாப்பாடு எல்லாரும் அந்த இது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க போய் கத்திட்டு இருக்காங்க, நீங்க எல்லாம் வந்து சாப்பிட்டாதான் நாங்க சாப்பிடணுமா அப்படின்னு ஆரம்பிச்சாங்க பாருங்க. நிம்மதியா சாப்பிட விடுமா, ஏமா இப்படி பண்ற அப்படின்னு. அதாவது பார்வதி வந்து ஒரு முடிவு பண்ணி அடி அடின்னு அடிக்கிறாங்க. பட் கண்டென்ட் வைஸ் வந்து அவங்க 2 பேரும் தான், வியானா அண்ட் பார்வதி தான். அதுபோல கேப்டனை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க வியானா. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. ஆனால் கேப்டன் வந்து ஒருதலை பட்சமா இருக்காங்க. அது மாதிரி கேப்டன் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லப்பா, கேப்டனை தூக்கி போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பார்வதியோட பார்வை. கேப்டன் சொல்றதெல்லாம் கேட்டுதான் பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது, நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அதே போல ரம்யா வந்து நடுவுல பார்வதியோட சண்டை, நீ வந்து இல்லையா செய்யலைன்னா நீ வெளியில கிளம்பு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா, நாங்கெல்லாம் உண்ணாவிரதம் இருப்போம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. ஏமா மறுபடியும் ஆரம்பிச்சியா நீ மறுபடியும் உண்ணாவிரதமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் நடந்து இப்ப ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. குவாலிட்டி செக்ல பார்வதியும் திவாகர் உட்காந்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி செக் உண்மையா இல்லையா, ரிஜெக்டட், எல்லாத்தையும் ரிஜெக்டட்ல போடுறாங்க பார்வதி. அதுக்கு என்ன காரணம் சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல. எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றாங்க, ஒண்ணு விடாம ரிஜெக்ட் பண்றாங்க. என்னம்மா அநியாயமா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கலர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஒயிட்டு, ஒருத்தருக்கு ஆரஞ்சு, ஒருத்தருக்கு எல்லோ, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 4 கலரா 5 கலரான்னு தெரியல, எத்தனை பேருக்கு குவாலிட்டி செக் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, அதை பார்க்கணும். இப்படி போயிட்டு இருக்குங்க. அதே போல ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வியானா டாப்ல இருக்காங்க. இப்ப Praveen Raj 2வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போனதாகவும், இவங்க முன்னாடி வந்துட்டாங்க. அவங்க பேர் என்ன, சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் அந்த ஓட்டையும் சும்மா அப்படியே பார்த்துடலாம். ஆமா, இல்ல பிரவீன் வந்து 2வது இடத்துல தான் இருக்காரு. வியானா வந்து 27% ஓட்டு, 1% ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இப்போ இந்த சண்டைக்கு அப்புறம். ஸோ 37,442 ஓட்டு வாங்கி வியானா முதல்ல இருக்காங்க. Praveen Raj 19,970 ஓட்டு ரெண்டாவது இடம். சுபிக்ஷா மூணாவது இடம் 18,979 ஓட்டு. நாலாவது இடம் கலை 17,776 ஓட்டு. Tushaar அஞ்சாவது இடம் 16,057 ஓட்டு. ரம்யா 10,900 ஓட்டு ஆறாவது இடம். ஏழாவது இடம் அரோரா 9,200 ஓட்டு. ஆதிரை 8,900 ஓட்டு. ஸோ இப்போ அரோரா ஆதிரை 2 பேர் தான் இருக்காங்க. டபுள் எவிக்ஷன் தான் 2 பேர் தூக்கிடுவாங்க போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் வியானா வந்து தன்னுடைய கேம்ல கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கிற மாதிரி தோணுது. அழற நேரத்தில் அழறாங்க, 2-3 தடவை அழுதுங்க, பெருசா அழுது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஒரு ஸ்ட்ராங் லேடி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா ஒரு சில வேளை நீங்க என்ன குத்துங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பரவாயில்ல, அந்த அழுதுக்கு அப்புறம் சொன்னாங்க, நீங்க எனக்கு ஓட்டு போறதா போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது வந்து ரொம்ப நல்லா இருந்தது பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் திவாகர் இவங்க 2 பேரும் ரிஜெக்ஷன்ல தான் அதிகமா போடுறாங்க, இதெல்லாம் நாங்க ஒத்துக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி கேம், அதாவது பார்வதியை வந்து டேய் என்னையாடா கியூசில செலக்ட் பண்றீங்க, வாங்கடா அவங்கள வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறை சொல்றதுக்காக என்னென்னவோ தேடுறாரு திவாகர். எங்க பாட்டில் கீழே மேலாம் தேடுறாரு, ஜூஸ் நல்லா இருக்கா, அந்த சீலா இருக்கா, ஓட்டவு இருக்கா அப்படின்னு தான் பார்க்கணும் இல்லையா? அவங்க எல்லாத்தையும் தலைகீழ இப்படி இது பண்ணி பாக்குறாங்க. திறந்து இந்த அம்மா வர இப்படி உள்ள விட்டு பாக்குறாங்க. அதை ஜூஸ், அந்த ஜூஸ் கொடுத்தது பிக் பாஸ் டீம், அந்த ஜூஸை செக் பண்ணி நீங்க என்னத்தையா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாத்தையும் அடி அடி அடிக்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து ப்ரௌன் கலர்ல ஒரு பாட்டில் இருக்கு, ஒருத்தருக்கு ஆரஞ்சு கலர் இருக்கு, ஒருத்தர் எல்லோ கலர்ல இருக்கு, ஒருத்தருக்கு ஒயிட். 4 டீம் தானே, என்ன எத்தனை பேருன்னு தெரியல. இதெல்லாம் பயங்கரமா பிஸியா இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து இந்த இதுல செமையா வச்சு, அதுவும் Sabari எஸ்ஜே எல்லாம் வச்சு செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மேல கோவத்துல இருக்காங்க, கண்டிப்பாக ஆப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. பட் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த ஜூஸ் கலந்து இதெல்லாம் ஒரு டாஸ்க் ஆடா, சிம்பிள் பட்ஜெட்ல பெருசா ஒரு 4 டேபிள் 4-5 டேபிள், ஒரு பாத்திரம், பாட்டில் ஒரு 20 20 பாட்டில் முடிஞ்சு போச்சு. இதை போய் செக் பண்ணி எடுத்துன்னு வாங்கடான்ட்டு கொண்டு கொடுத்து திருப்பி அதே 20 பாட்டில் தூக்கி வந்து வச்சிருவாங்க. ஆளுக்கு 20 பாட்டில் கூட 5 பேருக்கு 100 பாட்டில் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. குவாலிட்டி செக் பையனா எவ்வளோ இத்தனை 17 பேர் இருக்காங்க, 2 பேர் போச்சுன்னா 16 15 பேர் இருக்காங்க. 15 பேருக்கு என்ன குவாலிட்டி செக் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏதோ ஒன்று பண்ணுங்கடா, கேம் இப்படிதான் போனோன்ட்டு இருந்தா யார் என்ன பண்ண முடியும்? ஓகே கைஸ், பார்க்கலாம், மீண்டும் சந்திப்போம். Thank you.